வணக்கம். என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 48, வலியறிதல். வினைவலி தன்வலி மாற்றின் வலியும் துணைவலியும் தூக்கிச் செயல். ஒவ்வதறிவது அறிந்தார் கன்னத்தின் இடை செய்வார்க்குச் செல்லாத இன். இல். உடைந்த வலிவறியார் உத்தகத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்த பலர். அமைதாங்கிக் கொழுகன் அளவறியான் தன்னை வியந்தான் விரைவில் கெடும். பிலிப்பைச் சாக்காட்டும் அச்சிறு அப்பண்டம் சில மிகுதி பெயின். நுண்கொம்பர் ஏறினார் அஃதறிந்து தூக்கின் உயிர்க்கிறுதி ஆகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அப்பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டே தன்னுங்கி கேடில்லை போகாறு அல்லாக் கடை. அளவறிந்தே வழக்க வாழ்ந்தான் வாழ்க்கை உளபோல இல்லாக்கி தோன்றக் கெடும். உளவரை தூக்கித்தான் ஒப்புர வாண்மை வளவறி வல்லை கெடும். நன்றி, வணக்கம்.